தலையை 10 நிமிடம் கிழக்கு நோக்கி வைத்தால் நடக்கும் ஆச்சரியத்தை பாருங்க. தினமும் மறக்காமல் பண்ணிடுங்க. உறங்குவதற்கும் அமர்வதற்கும் முன்னோர்கள் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் தெரியுமா? அதனால்தான் அவர்கள் ஆரோக்கியமுடன் வாழ்ந்தார்கள். மேலும் அவர்கள் செய்த ஒவ்வொரு செயலிலும் மருத்துவம் இருக்குன்னு தெரியுமா? குறிப்பாக எந்த திசையில் உறங்க வேண்டும், எந்த திசையில் அமர வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் நுண்ணறிவு கொண்டிருந்தனர். கிழக்கு திசை சூரியன் உதயமாகும் புனித திசை என்பதால் அந்த திசையை நோக்கி அமர்வது ஆன்மீக சக்தியையும் உடல் உற்சாகத்தையும் தரும் என்று நம்பப்பட்டது. இதனை வெறும் நம்பிக்கை என்று நினைக்காமல் பார்த்தால் அன்றாட வாழ்க்கையில் உடல் நலம், மனநலம் ஆகியவற்றில் பெரிய பலன்களை தருவதை நம் காலத்திய விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொண்டு வருகின்றனர். கிழக்கு திசையில் அமர்வது சூரியனிடமிருந்து வரக்கூடிய இயற்கையான ஆற்றலை நேரடியாக உடலுக்குள் செலுத்துகிறது. குறிப்பாக காலை நேரத்தில் அந்த ஆற்றல் மிக வலிமையாக இருக்கும். அந்த சக்தி நம்முடைய மன அழுத்தத்தை குறைத்து மனதில் அமைதியையும் மூளையின் செயல்பாட்டையும் தூண்டும். மனம் தெளிவடைவதோடு ஒரே விஷயத்தில் கவனம் செலுத்தும் திறனும் அதிகரிக்கிறது. இதனால் வேலை செய்யும் திறனும் கல்வியில் ஈடுபடும் திறனும் மேம்படுகிறது. தினமும் 10 நிமிடங்கள் தலையை கிழக்கு நோக்கி வைத்து அமைதியாக அமர்ந்து மூச்சை சீராக எடுத்துவிட்டால் உடலில் தேங்கி கிடக்கக்கூடிய நச்சுக்கள் சுவாசத்தால் வெளியேறும். புதிய காற்று உடல் செல்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுத்து உடல் சோர்வை குறைக்கும். இதனால் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். ஆரோக்கியமான சுவாச பழக்கம் உடலின் நுண்ணுயிர்கள் செயல்பாட்டையும் தூண்டுகிறது. சூரிய சக்தியுடன் நேரடியாக இணைக்கப்பட்டிருப்பது கிழக்கு திசையின் சிறப்பு. அந்த பக்கம் பார்த்து அமர்வதால் உடலின் இரத்த ஓட்டம் சீராகும். இரத்த ஓட்டம் சீராகும் போது இதயம் நன்றாக செயல்படும். இதய நோய்க்கான வாய்ப்புகள் குறையும். இரத்த அழுத்தம் இயல்பாக இருக்கும். உடல் முழுவதும் உற்சாகம் பரவுவதோடு நோய் எதிர்ப்பு சக்தியும் உயரும். மனநிலைக்கும் இந்த வழக்கம் பெரும் பங்கு வகிக்கிறது. கிழக்கு நோக்கி அமர்வது மனதில் உள்ள குழப்பங்களை தணித்து கோபம், சோர்வு, மன அழுத்தம் ஆகியவற்றை குறைக்கிறது. இதனால் மன அமைதி கிடைக்கிறது. குறிப்பாக மாணவர்களுக்கு கவனம் அதிகரித்து நினைவாற்றல் வலுவாகும். படிப்பில் விரைவான புரிதலும் மனதில் குவியக்கூடிய பதட்டமும் குறையும். வாஸ்து மற்றும் ஆன்மீக ரீதியிலும் கிழக்கு திசை முன்னேற்றத்திற்கும் வளத்திற்கும் அடையாளமாக கருதப்படுகிறது. தினமும் 10 நிமிடங்கள் இவ்வாறு அமர்வது வாழ்க்கையில் நல்ல பலன்களை தரும். வேலை வாய்ப்புகள், குடும்ப அமைதி, ஆரோக்கியம் என பல நன்மைகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இது நம்பிக்கையோடு சேர்ந்து வாழ்க்கையில் வளர்ச்சியும் உறுதிப்படுத்தும் ஒரு நடைமுறையாகும். இன்றைய காலத்தில் மன அழுத்தம் அதிகரித்து வரும் நிலையில் வெறும் 10 நிமிடங்கள் தலையை கிழக்கு நோக்கி வைத்து அமர்வது மிக எளியதும் மிக பயனுள்ளதுமான ஒரு பழக்கமாகும். இது உடல், மனம், ஆன்மா மூன்றுக்கும் ஒரே நேரத்தில் புத்துணர்ச்சி தருகிறது. சிறிய பழக்கமாக தோன்றினாலும் பலரது வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மறைந்த ரகசியமாக இதனை சொல்லலாம்.